மூன்றாவது செய்தியாக பத்திரிகையிலிருந்து வரக்கூடிய செய்திகளை எடுத்து நம்ம விவாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் சார். ஆனால் சில மெயின் நியூஸையும் நம்ம எடுத்துடுறோம். ஆனால் பத்திரிகையிலே வரப்போகாத நியூஸ், இது வரவே வராது, இது எப்படியும் மறைச்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியையும் நம்ம செய்திகள் சிந்தனைகளை எடுத்து விவாதிக்கிறோம். மூன்றாவது செய்தி அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். சென்னை மண்ணடியில் வந்து வக்ஃப் வாரியம் அமைஞ்சிருக்கிறது. அதனுடைய தலைவராக அப்துல் ரஹ்மான் இருக்கிறாரு. சியோன் போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த உளவுத்துறை அந்த பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மாரிமுத்துன்னு பேர். அவர் அங்கே வக்ஃபு வாரியத்துக்கு போயிருக்காரு. அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை அங்கே போய் அவர் செஞ்சிருக்காரு. அப்போது வக்ஃபு வாரிய தலைவராக இருக்கக்கூடிய ரஹ்மான் என்ன பண்ணியிருக்காரு, எங்கள் ஆஃபீஸுக்கே நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதோ வாக்குவாதம் நடைபெற்று இந்த அதிகாரியை அடிச்சிருக்காங்க. இந்த தகவல் எங்கேயுமே வரல. அதிகாரியை அவரை அடித்தது மட்டும் இல்லாமல் அவரை வந்து மன்னிப்பும் கேட்க வச்சிருக்காங்க. நீ எங்கே வந்திருக்க தெரியுமா, நான் யார் தெரியுமா, நாங்கள் வந்து சிஎம் கிட்ட சொன்னோம்னா உன் போஸ்டிங்கே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் மிரட்டியதாக வெளியில் தெரியுது. இந்த செய்தியை வந்து இப்போது இந்து முன்னணியை சேர்ந்த ஆர் பிரபு அப்படிங்கக்கூடிய பாரத் இந்து முன்னணியை சேர்ந்த ஆர் பிரபு அப்படிங்கிறவர் அதுக்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு. இப்போது அரசு இதற்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? இது இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அரசு இதுக்கு நடவடிக்கை எடுக்காது. ஏன்னா வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் அப்துல் ரஹ்மான்கும்போது அவர் ஆல் பவர்ஃபுல்னு ஆயிடுது. அரசுனுடைய உதவி இல்லாமல் அவர் வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர் ஆயிருக்க முடியாது. ஏற்கனவே இப்போ தான் நீங்கள் மேட்டுப்பாளையத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த அரசு இஸ்லாமியர்களுக்கு சாமரசம் வீசக்கூடிய அரசு, அடிமை அரசு. அதாவது திமுக கவுன்சிலர்களே காவல்துறை அதிகாரிகளை அடிக்கும்போது ஒரு வக்ஃப் வாரிய தலைவர் அடிச்சுட்டு அவங்கள காப்பாற்றிடுவாங்களா? காப்பாற்றவே மாட்டாங்க. நீங்கள் விருகம்பாக்கத்தில் ஒன்று என்ன நடந்தது? விருகம்பாக்கத்தில் அந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு பெண்ணை வந்து இது பண்ணுறாங்க. ஒரு திமுக காரர்கள் ஒரு பெண்ணை பாலியல் துன்புறுத்துகிறார்கள். அவர்களை கைது செய்யப்படுகிறார்கள். அண்ணாமலை குரல் கொடுத்த பிறகு கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்ட பிறகு அந்த காவல்துறைக்கு அந்த பெண் போலீஸுக்கு அதிகமாக வற்புறுத்தல் போய் வலியுறுத்தல் போய் கேஸ் அவங்க வாபஸ் வாங்குறாங்க, வாங்க வைக்கப்பட்டார்.
வாபஸ் வாங்குறாங்க, வாங்க வைக்கப்பட்டார்.
சார், இதுதான் சார் போலீஸுக்கு பாதுகாப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த திமுக காரர்களை தண்டிச்சிருக்கணுமா இல்லையா? தண்டிக்கல. சாதாரண ஒரு ஹிந்து ஹிந்து விஷயத்திலேயே இப்படி நடக்குமானால், ஒரு மாரிமுத்து அடிக்கப்பட்டார், அதுவும் அப்துல் யார் ஒரு பெரிய வக்ஃபாரியத்தினுடைய தலைவர்னா எப்படி நடக்கும்? நடக்காது. இங்கே என்ன ஒரு பிரச்சனைன்னா, இப்போ எல்லா இடத்துக்கும் காவல்துறை ஒரு பீட் IS போட்டிருப்பாங்க, இன்டெலிஜென்ஸ்லேருந்து ஒருத்தர் போட்டிருப்பாங்க. இப்போ கமலாலயத்துக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு IS போட்டிருப்பாங்க. லாய்ட்ஸ் ரோடு ADMK ஆஃபீஸ்னால் ஒரு IS போட்டிருப்பாங்க. சத்தியமூர்த்தி,
அரசே நியமிக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க இல்லையா சார்?
ஆமாம், சத்தியமூர்த்தி பவன்னா ஒரு IS போட்டிருப்பாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் அந்தந்த பகுதியில் அந்தந்த ஆஃபீஸில் என்ன நடக்குதுங்கிறதை இவங்க வந்து உளவுத்துறைக்கு சொல்லுவார்கள். அவங்கள பற்றி அந்த ஆஃபீஸில் இருக்கிறதுக்கும் இவர் தான் உளவுத்துறைக்காரன்னு தெரியும், தெரியாமலாம் இருக்காது. இவர் தான் உளவுத்துறைன்னு தெரியும். அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர நட்பு இருக்கும். இவர் ஏதோ ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறார். அங்கே நடக்கிற ஒரு அநியாயத்தை இவர் ரிப்போர்ட், ஏன்னா அநியாயம் சார், அதுக்கு தான் சார் அவர் வேலை. சும்மா அங்கே போய் 3 வேளை பிரியாணி சாப்பிட்டு வர்றதா வேலை? ஒரு ஐஎஸ்எனுடைய அதுக்கு வேலை அதுதானே. ஆகவே அவர் மீது நீ ஏன் இங்கே வார அப்படின்னு அடித்தா அப்புறம் அரசாங்கம், இது என்ன ஒன்று உண்மைன்னா, அரசு ஊழியரை வேலை செய்யாமல் தடுத்த தண்டனை இப்போ அப்துல் ரஹ்மானுக்கு கொடுக்கணும். சாதாரண ஒரு சின்ன விஷயத்தில் நீங்கள் போலீஸுக்கு இடைஞ்சல் பண்ணாலே உடனே ஒரு டிராஃபிக்கில் நம்ம ரஞ்சனா நாச்சியார் வந்து கண்டக்டர் சத்தம், அந்த ஸ்டூடெண்ட்டை சத்தம் போட்டு கண்டக்டரை சத்தம் போட்டதுக்கே அவங்க மேலே என்ன கேஸு?
அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல்ங்கிற பிரிவின் கீழே கைது பண்ணாங்க.
இப்போ ஒரு போலீஸை அடிச்சிருக்கீங்க சார், போலீஸை அடிச்சிருக்காங்க. இது வந்து போலீஸுக்கு மத்தியில் பெரிய அதிருப்தியை உருவாக்கியிருக்கிறது. ஏன்னா அவங்க யார்கிட்ட தான் அடி வாங்குவாங்க? கிறிஸ்தவ மைனாரிட்டிகிட்ட அடி வாங்குறாங்க, இஸ்லாம் மைனாரிட்டிகிட்ட அடி வாங்குறாங்க, திமுக காரங்கிட்ட அடி வாங்குறாங்க. சார் காவல்துறை எங்கே சார் இருக்குது? ஏவல் துறையாக இருக்குல்ல. அதனால் அவங்க என்ன பண்ணுறது? திமுக காரன் கைதட்டி அவனை காப்பாற்றுறதுக்கு போலீஸ் அதிகாரியே வர போகிறதில்ல. அதனால் இப்போ என்ன ஆயிருக்கு, இவர் அங்கே போய் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இவர் அங்கே போய் வக்ஃப் வாரியத்தில் போய் மன்னிச்சிருங்கன்னு கேட்டிருக்காரு. ஒரு ரிப்போர்ட் அனுப்புறதுக்கு தானே அவர் அங்கே இருக்கார். அவங்கள பற்றி நல்ல ரிப்போர்ட் மட்டுமே அனுப்புறதுக்காக இருக்கார். இதுதான் இன்னைக்கு தமிழகத்தை சூழ்ந்திருக்கிற ஆபத்து. ஏற்கனவே முதல் கேள்வி கேட்டீங்க, அங்கே எப்படி இஸ்லாம் இருக்குன்னு. இப்போ மூணாவது கேள்வி கேட்குறீங்க, வக்ஃப் வாரியம் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் தாண்டி வரவே வராது. இவர்கள் கூடத்தான் உதயநிதியும் இருப்பதாக எண்ணுகிறேன், இவர்கள் கூடத்தான் அரசு அதிகாரிகளும் இருப்பதாக எண்ணுகிறேன். இது ரொம்ப ஆபத்து. தமிழ்நாடு சீக்கிரமே இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்புறப்படுத்தினால்தான். இதில் இன்னொன்று நான் சொல்லி ஆகணும், கூட்டாளிகளாக இருக்கிறார்கள் ரெண்டு பேரும், அதிமுகவும் திமுக. அவர்களையும் இவர்கள் கூட குரல் கொடுக்க மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் குரல் கொடுக்க முடியும். அதுதான் குரல் கொடுக்குது, அதுதான் தனித்து இயங்குகிறது, தனித்து அது தன்னுடைய முத்திரை பதிக்கும், தன்னுடைய செயல்களை முத்திரை பதிக்கும். நம்ம.